Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இடியாப்பம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இடியாப்பம் வந்து இப்போ வீட்டில் பச்சரிசி மாவு இருந்தால் உடனடியாக நம்ம செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்துடலாம். இன்றைக்கி ஆசாலி வீட்டு சமையல் வந்து இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். ம் நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா சுடுதண்ணி நல்லா ஹீட்டாக வச்சுருக்கோம். கை பட கை தொட்டால் சுடுற அளவுக்கு நம்ம சூடு வச்சுருக்கோம். இது நம்ம கரண்டியாலே நம்ம வந்து நல்லா கலரி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து நம்ம நல்லா சப்பாத்தி மாவு பார்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து கரண்டி வச்சு நம்ம பிசைஞ்சிட்ருக்கோம். கொஞ்சம் ஆற விட்டுட்டு கையால் பிசைஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு சூடு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. அதனால் கையால் நம்ம வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம எண்ணெயோ இல்லை நெய்யோ ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கணும். நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு கையில் ஒட்டாமல் இருக்கும். நாலு நம்ம முறுக்காச்சிலையும் நமக்கு வந்து நல்லா புழிஞ்சு வர்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். சப்பாத்தி பிணையிற மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து இடியாப்பம் அச்சு எடுத்துட்டோம். இதில் வந்து கொஞ்சம் நம்ம தேங்காய் தடவிக்கலாம். ஒரு நல்ல தட்டு எடுத்துட்டோம். இந்த தட்டில் கொஞ்சம் வந்து நம்ம தேங்காய் அப்ளை பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம இடியாப்ப அச்சில் வந்து மாவை சேர்த்துக்கலாம். நம்ம சும்மா ஒரு டம்ளர் மட்டும் எடுத்துருக்குறோம். நம்ம வந்து இடியாப்ப அச்சு எடுத்துக்கிட்டோம். இதில் நம்ம தட்டு ஃபுல்லாக நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். மீதி இருக்கிற மாவை வந்து இட்லி பாத்திரத்தை வச்சு நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இடியாப்பம் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சோம்னா. நான் வந்து கடையில் வாங்கின பச்சரிசி தான் எடுத்திருக்கிறேன். நம்ம வீட்டு பச்சரிசி மாவு இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெந்தால் போதும். ஏன்னா நம்ம முன்னாடியே சுடுதண்ணிலேயே நம்ம பிசையும் போதே நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. கடாயில் வந்து நம்ம தண்ணி வச்சுட்டா நல்லா கொதிச்சு வருது. இதுக்கு வந்து நம்ம உள்ளுக்குள்ளார வந்து தட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கோம். இதுக்கு மேலே நம்ம இதை வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் பார்ப்போம். நமக்கு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருச்சு. இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு வெந்துடும். நல்லா வந்திருக்கு. இப்போ இப்போ நம்ம இறக்கிக்கலாம். ரெடியாக இப்போ ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு கப் மாவு இருந்தால் போதும். நம்ம குழந்தைகளுக்கு உடனடியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.